கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கும் போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடே பிள்ளை வருவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான் என்றார். அன்புக்குரியவர்களே, எதற்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு உங்களோடு கூட Consequence of Sin, பாவத்தின் பலன் என்பதை குறித்து நான் இணைந்து தியானிக்க விரும்புகிறேன். அந்த எதிர்வினை என்று சொல்லுகிறது, எதை செய்தாலும் அதற்கான பலன் உண்டு. நன்மை செய்தாலும் அதற்கு பலன் உண்டு, தீமை செய்தாலும் அதற்கு பலன் உண்டு. சுவற்றிலே பந்தை அடித்தால் அது திரும்ப வரும் என்று சொல்லுவார்கள். இங்கு ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து ஏதேன் தோட்டத்திலே அவர்கள் வலம் வரும்படியாக அவர்களை ஆசீர்வதித்து வைத்தார். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் மீறின பொழுது அதற்கான பலனை அல்லது அதற்கான தண்டனையை இறைவனுடைய சொல்லுக்கு மீறின செயலுக்கு தக்கதான ஒன்றை இங்கே காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ஒருவேளை விளையாட்டாக சொல்வார்கள், ஆதாமை பார்த்து ஏன் பாவம் செய்தாய் என்று சொன்னால், நீர் எனக்கு தந்தவள் என்று சொல்லி தப்பிக்க முயற்சிக்கிற வழிமுறை இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த தியானத்துல இறைவன் ஒருவருக்கு மட்டும் அந்த தண்டனையை கொடுக்கவில்லை, அவர் இரண்டு பேருக்குமே அதை கொடுக்கிறார். பாருங்கள், பதினாறாவது வசனத்துல, நீ வேதனையோடு பிள்ளை பெறுவாய். ஒருவேளை பிள்ளை பேற்றின் காலத்தின் வேதனைகளை நீங்கள் விளக்கம் தாருங்கள் என்று சொன்னால் யாராலும் தர முடியாது, எந்த சூழலும் அதை தர முடியாது. அது அவர்கள் மட்டுமே அனுபவிக்கிற ஒன்று, அவர்களுக்கு மட்டுமே சொந்தமான ஒன்று. இன்றைக்கு ஆண்டவர் இந்த பாவத்திற்கு தூண்டின ஏவாளுக்கு மற்றவர்கள் மதிப்பிட முடியாத, நிறைவை கொண்டு வர முடியாத ஒரு வேதனையை கட்டளையிடுகிறார். ஒருவேளை ஏவாள் தான் இந்த காரியத்தை தூண்டினால், ஆனாலே அத்தோடு முடிந்து விட்டது என்று சொல்லி ஆண்டவர் விட்டு விட்டாரா என்று சொன்னால், அவளுக்கு தான் பாவத்தின் பலன் என்று சொல்லி விட்டு விட்டாரா என்று சொன்னால், அவளுக்கு தான் Consequence of Sin என்று சொல்லி விட்டு விட்டாரா என்று சொன்னால், நிச்சயமாக இல்லை. அவர் அங்கே மனிதனுக்கு வருகிறார். பாருங்கள், பதினேழாவது வசனத்திலே, நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். பாருங்கள், மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவன் இறை வார்த்தையை மீறின பொழுது பூமியே சபிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், நான்காம் அதிகாரத்துல காயின் ஆபேல் நிகழ்வில ரத்தம் சிந்துதலை அங்கே நாம் பார்க்கிறோம். அந்த பொறாமையின் விளைவு, தீய சிந்தையின் விளைவு, அங்கே பூமியின் மேல் ரத்தம் சிந்துகிற சூழலை நாம் அங்கே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இவனுக்கு தருகிற வார்த்தை, ஆதாமுக்கு தருகிற வார்த்தை, உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு பூமியிலே பிறந்த எத்தனையோ மக்கள் எத்தனையோ விதங்களான வாழ்க்கை கடந்து வரும் பொழுது ஒரு குறையை சொல்லுகிற நிலையோடு கூட இந்த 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 பூமியில வாழ்கிற வாழ்க்கையின் காலங்களில ஏதோ ஒன்றுக்காக நாடி தேடி ஓடும் பொழுது, எதையோ ஒன்றை இழந்து விட்டோம் என்று தவிக்கும் பொழுது அவர்கள் சந்திக்கிற காரியங்கள் அவர்களுக்கு நிறைவை தருகிற ஒன்றாய் காணப்படவில்லை. நம் வாழ்விலே பாவத்தின் பலன் உண்டு. நம் வாழ்விலே பாவத்தின் பலன் உண்டு. ஆனால் இந்த பாவத்தின் பலன் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் பாவத்திலிருந்து நம்மை விலக்கக்கூடிய பராபரனுடைய கரங்களிலே நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிற ஆண்டவருடைய பாதப்படியை நோக்கி பயணிக்கிற மக்களாய் காணப்பட வேண்டும். அவரிடத்திலே வரும் பொழுதுதான் மீட்பின் சாயலை பெற முடியும். பாவத்துக்கு பலன் உண்டு, அந்த பலனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்துல நம்முடைய பாவத்தை மாற்றி அமைக்க, நம்முடைய சாபத்தை துடைத்து போட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். வந்த ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் என்னை உணர்ந்து பார்க்கிறேன், I am realising myself, I am not worthy என்று சொல்லுகிற வார்த்தையை கொண்டு வரும் பொழுது பாவத்தின் பலன் நம்மிடத்துல வருவதை அவர் தான் ஏற்றுக்கொண்டு நம்மை மாற்றி அமைப்பார். ஒப்புக் கொடுப்போம், கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நாங்கள் உமக்கு சொந்தமானவர்களாக எங்களை உம்முடைய பாதப்படியில கொடுத்து நிறைவுகளை காண உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.